இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 10/5/2024 சித்திரை 27 மே வெள்ளிக்கிழமை, துவாதசி, திருதியை, ரோகிணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் பெருமை, மிதுனம் உதவி, கடகம் நற்செயல், சிம்மம் ஆக்கம், கன்னி பாசம், துலாம் இன்பம், விருச்சிகம் வரவு, தனுசு போட்டி, மகரம் அமைதி, கும்பம் அனுகூலம், மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.